Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி போட்டு இது கூட வந்து மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், முந்திரி பருப்பு ஒரு 5-6 பல் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறம் வந்து அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுக்கலாங்க. அது சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கப்புறம் வந்து மசாலா பொடிகள் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், அப்புறம் கறி மசாலா 1/2 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். அப்புறம் பெப்பர் பவுடர் அது ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் நேரம் இருந்தால் போதுங்க, இதெல்லாம் கரிஞ்சு போயிடும். இது இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கலாம். இது சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி சேர்த்திக்கலாங்க. கிரேவி வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு, ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம முட்டைகளை சேர்த்திக்கலாம். நான் வந்து 4 முட்டையை வேக வச்சு அது தோல் உரிச்சிட்டு அது நல்லா கீறி விட்டு இப்போ சேர்த்தி வச்சுங்க. இப்போ மல்லித்தழை தூவி விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் சப்பாத்தி தாங்க பண்ணியிருக்கேன். சாஃப்டான சப்பாத்தி கூட இந்த முட்டை கிரேவி சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.